மாஸ்டருக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரியே ஒரு சூப்பரான வின்னிங் இருந்தது. காருண்யா ப்ளஸில் செம்மையாக ஒரு வின்னிங். நம்ம காலையிலேயே சொன்னோம், நான் நேற்றே சொல்லிட்டேன், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் இடத்துல உண்டு, மாற்றம் இல்லைன்னு. 225 தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி கணக்கு பார்த்தா நான் என்ன சொன்னேன்னா, கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி தான் வரணும். 4ஆம் நம்பர் வரும், 0 வரும், 5ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் வரும், இதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க பாருங்கள். நம்ம கணக்கை என்ன கொடுத்தோன்னா 5ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும், 4ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும். இதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். கண்டிப்பாக இந்த மாதிரி 4 5 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் இதான் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். 2ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயே வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. நல்ல வின்னிங். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இருந்ததுன்னா, நம்ம 5ஆம் நம்பர் கன்ஃபார்மாக ஆட்டத்தில் உண்டுன்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருந்தது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு வந்துருந்தது. நமக்கு அடித்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பக்காவான ஒரு நம்பராக இருந்துச்சு. 254 அப்படிங்கிற நம்பர் ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக வந்து பி போர்டில் நமக்கு ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வரணும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும் ஆல் போர்டில். அதே மாதிரி 4ஆம் நம்பர் இந்த ஆட்டம்லாம் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தா நம்ம போர்டு வேஸாக மாறி இருந்தாலும் நம்ம காலையில் சொல்லும் போதே கன்ஃபார்மாக இது மாதிரி தான் வரணும். ஏன்னா ட்ரையல் நம்பர் என்னவோ அதை பேஸை வச்சு தான் ஆடுவாங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி இந்த நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் இருந்துச்சு, அந்த 2ஆம் நம்பர் தூக்கி அப்படிங்க வச்சு நமக்கு 225ன்னு அடிச்சிருந்தாங்க. அதே கணக்கு ஒரு சூப்பரான கணக்காக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு நம்பர் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த கணக்கு பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம்னா அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் வந்து அங்கே வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா 0 24ன்னு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0 24ன்னு ஆடிருந்தாங்க, 325 அப்படின்னு நம்பர் ஆடிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்துருந்தோம். அதே மாதிரி நமக்கு காருண்யா ப்ளஸில் செமையாக ஒரு வின்னிங்கு. நம்ம சொன்ன மாதிரி ஏ போர்டு வந்துருந்துச்சு, 5ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு எதிர்பார்த்தோம். காலையில் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன், யாராவது நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து காலையில் மாஸ்டருக்கு வீடியோவை பாருங்கள். நான் காலையில் அதான் சொன்னேன், 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரணும், வராமல் போகாது, தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க, சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு செமையான ஒரு வின்னிங் தான். நம்ம ஏ போர்டு நேற்றே கணிச்சிட்டோம், 2ஆம் நம்பர் தான் ஆட்டத்தில் இருக்கும்னா 0 0 2ன்னு தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஏங்க அப்படி ஆடினாங்க அப்படின்னா மேலே ஒரு நம்பர் இருக்குல்ல, இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எதிர்பார்த்தோம். 2ஆம் நம்பர் வைப்பாங்கன்னு அதே மாதிரி தான் வச்சாங்க, மாற்றி வைக்கல. செமையாக ஒரு வின்னிங். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 0 0 2 சேர்த்து வச்சுருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ 0 0 2ன்னு வைப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அது போக நம்ம ப்ளஸ் 225 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. 225க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்பர் வந்து இருந்துச்சு 226. நமக்கு ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்த 256ன்னு வந்திருக்குங்க. அதை கனெக்ட் பண்ணி 226ன்னு வரணுங்க. இதுதான் எனக்கு ரொம்ப ஆட்டத்தில் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா. சரி, ஓகே. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு அருமையான ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. அடுத்தது NIRMAL company. NIRMAL company நம்ம ஃபேவரட்டான கம்பெனி, சரியா? அப்போ வந்து 19/4/2024 NIRMAL கம்பெனியோட 376வது குழுக்கள். இதில் நமக்கு என்னங்க நம்பர் வரும் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் திரும்ப ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 4 4 நம்பர் வந்திருக்கு. அதாவது 44, 42, அதே மாதிரி 54, சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? 4 நம்பர் கன்ஃபார்மாக வரும். அப்போ நாளைக்கு எங்கெங்கே வரும் 4ஆம் நம்பர்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப வந்து நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், 054ன்னு கொடுத்துருக்காங்களா, அதே கணக்கை நம்ம 054 4ஆம் நம்பர் மறுபடியும் சி போர்டில் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். 0 0 0 இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? அதான் நான் என்ன நினைக்கிறேன்னா 2 4 4 ஆடிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி 244, சரிங்களா? அப்போ அதே மாதிரி இங்கே 0 44 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 544 இல்லையா? இந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் 4ஆம் நம்பர் எடுத்து நம்ம பி போர்டு சி போர்டு வச்சு கொடுக்குறோம். சி போர்டில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. ஏன்னா நமக்கு போன வாரம் நிர்மல் கம்பெனி வந்து 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சுட்டாங்க. கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் தான் வைக்கணுங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து தான் வைக்கணும். அந்த கணக்கு தான் எனக்கு இருக்குது. மறுபடியும் சி போர்டில் 4 நம்பர் வச்சா கூட கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 4 நம்பர் வச்சுட்டாங்க. நமக்கு வந்து இதில் வச்சுட்டாங்க. இதில் வச்சுருக்காங்கன்னா நமக்கு காரோனியா நிர்மல் கம்பெனியில் போன வாரம் 375வது குழுக்களில் நமக்கு 408ன்னு வச்சாங்க. இப்போ அதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆடுறதுக்கும் அதிகப்படியான சான்சஸும் இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். கண்டிப்பாக அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 217ங்கிற ட்ரையல் நம்பர் ஆடிருந்தாங்க இல்லையா? 217 தான் ட்ரையல் நம்பரு. அதை கணக்கு வச்சுக்குவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 254 இல்லையா? 254 தான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அது போக நமக்கு ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு வந்து நிர்மல் கம்பெனியில் ஓல்டு ரிசல்ட் வந்து 408, சரிங்களா? அதான் 408 தான் நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதையும் நம்ம கணக்கு எடுத்துக்கோம். அதே மாதிரி இந்த ரிசல்ட்டு அதே மாதிரி ட்ரா நம்பர் 376, சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்குது, மாற்றமே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தலாம், சரிங்களா? இப்போ நம்ம சொல்லிட்டோம் 4 நம்பர் வந்து சி போர்டில் வருதுங்க சாங்கா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எதனாலங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 4 4 நம்பர் வந்திருக்கு. அதாவது 44 24 44 42 54ன்னு வந்திருக்கு. அப்போ ஆக மொத்தம் உங்களுக்கு 4 நம்பர் வந்திருக்கு, 4 நம்பர். அப்போது அதுலேருந்து ஒரு நம்பராவது மேக்ஸிமம் நமக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஒரு 4 நம்பர் கொண்டு வந்துட்டோம், சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னங்க வருது அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். எதுக்குங்க 6ஆம் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், சரிங்களா? ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மட்டுமே கிடையாது. அது போக நமக்கு இந்த மாதம் பூராமே அடிக்கலை. உங்களுக்கு 6ஆம் நம்பர் இந்த மாதம் பூராமே அடிக்கல. நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் 4ஆம் நம்பர் கன்ஃபார்மாக சி போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரி வச்சுட்டாங்க இல்லையா?
அதுதான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கடைசி நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபாய்க்கு பக்கமாயிருச்சு, 19 ரூபா. இப்போ தான் வந்து நமக்கு 4ஆம் நம்பரை வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தான் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வைக்கணும். ஏன்னா 2க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். 2ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வந்துடும், அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் எங்கெங்கே செக் பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா இன்றைக்கி வரல அப்படிங்கிறக்கா வரல, 6ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் வந்துடும், 2ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வந்துடும், அவ்வளோதான். ஏற்கனவே 6க்கு 2ன்னு வச்சிட்டாங்க. அப்போ 2க்கு 6 தான் திருப்பி வைப்பாங்க. சூப்பராக ஒரு வின்னிங் வரும், மாற்றமே இல்லை. 6ஆம் நம்பர் நாளைக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது, ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ட்ரையல் நம்பர்லேயும் ட்ரா நம்பர்லேயும் ஒரு 6ஆம் நம்பர் இருக்குது. அதாவது 376 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரில் நமக்கு எவ்வளோ இருக்குன்னு பெண்டிங் நம்பர்னால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறது 6ஆம் நம்பர் தான். 6ஆம் நம்பர் வந்து 19 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஒரு 2ஆம் நம்பர் திரும்பவும் கிடைக்கிது. என்னங்க திரும்ப 2ஆம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 6ஆம் நம்பர் வைக்கல அப்படின்னு 2ஆம் நம்பர் வைப்பாங்க. அதாவது எப்படி வைப்பாங்கன்னா 0 0 2 2 அப்படி வச்சு ஆடிடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே 2ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 250ன்னு வரும்ல, ஏற்கனவே 250ன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு மேலே, அதனால் 252ன்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி 254ன்னு ஒரு நம்பர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், 2ஆம் நம்பர் திரும்ப வைக்கிறாங்கன்னா 250 அப்படின்னு வந்துடும். 250 அப்படிங்கிற அந்த நம்பர் வந்துடும், வராமல் போகாது. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இருந்தால் எடுத்துக்கோங்க. தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன்னா இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, 256ன்னு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியே 250ன்னு ஒரு நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இல்லைன்னா 2ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல வைக்கணும். சரிங்களா? அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது. ஏன் 7ஆம் நம்பர் வருது? 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் தாங்க. 7ஆம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக வராமல் நிற்கிது இந்த மாதத்தில். இதில் வந்து 19 நாளாக வந்திருக்கு. அதுக்கு முதலே ஒரு 6 ரூபா 7 ரூபாவுக்கு வராமல் இருக்குது. போன மாதத்தில் 3வது மாதத்துலேயே 7 ரூபாவுக்கு பக்கமாக வராமல் நிற்கிது. அதனால தான் நம்ம சொல்கிறோம் சி போர்டு பி போர்டில் 7ஆம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா உங்கள் 217 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. அந்த 217 ட்ரையல் நம்பரில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அப்படி இல்லை சரிங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா 5க்கு 8ன்னு வரணும். 5க்கு 7, 5க்கு 8 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் உங்களுக்கு எது ஃபேவரபுளாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்தால் ஒரு வேளை வந்தால் 7ஆம் நம்பர் வந்துடும் முதல் ப்ரையாரிட்டி. இல்லைங்க ஏதாவது அன்சோல்டு இன்சோல்டு வருது அப்படின்னா மறுபடியும் நமக்கு திரும்ப வந்து 8ஆம் நம்பர் வந்து உட்காந்துரும். சரிங்க, 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான் கொடுக்குற. வாய்ப்பு இல்லாத நம்பர் எதையுமே நம்ம இங்கே கொண்டு வரவே மாட்டோம். சும்மா கணக்கில் வராத நம்பர்லாம் கொண்டு வரவே மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3ஆம் நம்பர் மேலே சான்ஸ் இருக்குது. எப்படிங்க நீங்கள் திரும்ப 4க்கு 3ன்னு கொடுக்குறீங்க? ஏற்கனவே 4ஆம் நம்பர் வந்துருச்சு, அதுக்கப்புறம் எப்படிங்க 3 வரும்? அப்படி தான் வரும். 3க்கு 4ன்னு வருது பார்த்தீங்களா? 3க்கு 4ன்னு வருது பாருங்க, 4க்கு 3 வந்துருச்சா? நாளைக்கு வந்து என்ன நினைக்கிறேன்னா நான் 053ன்னு வரணும், இல்லைனா 054, இந்த ரெண்டே நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதாவது 050.
4 இல்லை 0 53. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஜீரோவை பேச வச்சு 0 59 வந்துருச்சு இல்லையா? 0 59. இதே நிறைய நம்பர் வந்துருக்கு. ஜீரோவை பேஸ் பண்ணி 0 5 9, 0 5 4, 0 5 8, 0 5 3. பாருங்கள், 0 5 0 50 வந்திருக்கா? அந்த மாதிரி எல்லாமே வந்திருக்கு, வரிசையாக வந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறது ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எதுக்காச்சும் பெண்டிங்கில் இருக்கா, ஒன்றாம் நம்பர் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 19 நாளாக வந்து பி போர்ட்லையும் அதே மாதிரி ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஆமாம், ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2 14 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு 10 19 அப்படிங்கிறது பிசியில் ஏபியில் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து 26 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் நிற்கிது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 19 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 30 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 16 நாளாக இருக்குது. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் நாளைக்கு ஆட்டம் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பி போர்டில் மட்டும் நமக்கு 25 நாளாக இருக்குது, சி போர்டில் 11 நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து 11 நாளாக வந்து ஏ போர்ட்லையும் 11 நாளாக பி போர்ட்லையும் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஆக்சுவலாக வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு விழுந்துருச்சு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி 5 நாளைக்கு முன்னாடி விழுந்துச்சு. அதில் அந்தளவுக்கு இல்லை, எல்லாமே வந்துருச்சு. அதில் வந்து ஜீரோவும் அதே மாதிரி எல்லாமே காலி ஆயிடுச்சு. இருக்கிறதுல இப்போ இந்த நம்பருக்குள்ளே தான். அதில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு மூணாம் நம்பரு, அதே மாதிரி நாலாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் வருது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்குது. சரிங்க, நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க? ஆறாம் நம்பர் வருதுங்க. நாலாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்குதுங்க, ஆட்டம் இருக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, மாற்றமே இல்லை. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 6 4 7ங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். கணக்கில் வருதா பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வந்துடும், வேறு எங்கேயும் போகவே வேண்டாம். இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது.